என்னுடைய நம்பிக்கை
எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
2025 ஆரம்ப பகுதியிலே எல்லாருக்கும் ஒரு பெரிய பரபரப்பு. அமெரிக்க தேசத்தினுடைய புதிய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்பு நிகழ்வு. அவருடைய அமைச்சரவையிலே மிக முக்கியமான ஒரு பொறுப்பிலே ஒரு துறையிலே ஒருவர் நியமிக்கப்படுகிறார். புலனாய்வுத்துறை என்று சொல்கின்ற FBIயினுடைய ஒரு ஹையஸ்ட் பொசிஷனில் ஒருத்தர் நியமிக்கப்படுகிறார். அவர் இந்திய வம்சாவளி சேர்ந்த காஷ் பட்டேல் என்று சொல்லப்படுகிற நபர். அவர் இன்டர்வியூ எடுக்கப்படுகின்ற பொழுது எல்லா காங்கிரஸ்மேன் முன்பாக தன்னுடைய குடும்பத்தினரை அறிமுகப்படுத்துகிறார். என்னுடைய தாய் தகப்பன், என்னுடைய சகோதரி இந்தியாவிலிருந்து வருகிறார்கள். அதை முடித்துவிட்டு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஜெய் ஸ்ரீராம் என்று தைரியமாக தன்னுடைய நம்பிக்கையை ஒரு கிறிஸ்தவ நாட்டினுடைய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு மத்தியிலே தைரியமாக சொல்லுகின்ற ஒரு நிகழ்வு. அந்த நம்பிக்கை சாட்சி பகர்வு என்னுடைய நம்பிக்கையை சீர்தூக்கி பார்க்க வைக்கின்ற ஒரு நிகழ்வு. டினையல் என்று சொல்லுகின்ற தலைப்பு, மறுதளிப்பு. மறுதளிப்பு என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தை நம்ம கேட்ட உடனே நம்ம எல்லாருடைய மனதிற்கும் வருவது பேதுரு அவர்களுடைய மறுதளிப்பு. உள்ள பேதுரு அவர்கள் தான் பணி செய்கிற இடத்திலேயே அழைப்பு பெறுகிறார். மீன் பிடிக்கின்ற இடத்திலேயே இயேசுநாதர் ஒரு இடத்திலே சென்று அவரை அழைத்து தன்னுடைய திருப்பணிக்கு ஒப்படைக்கின்றார். ஆனால் அவர் தன்னுடைய பணியிலே சற்று துவண்டு போகின்ற சூழ்நிலை. இயேசுநாதர் சிலுவையில் அறையப்படுகின்ற பொழுது அவர் 3 முறை நீ மறுதளிப்பாய் என்று சொல்லுகிறார். ஆனாலும் ஆண்டவர் அவரை விடவே இல்லை. அவருடைய பணிக்கு அழைக்கின்ற அந்த ஒரு தன்மை ஒரு சிறப்பான தன்மை. என்னென்னா, ஒருவரை ஆண்டவர் திருப்பணிக்கென்று ஒப்படைக்கிறார் என்றால் மறுபடியும் மறுபடியும் அவர்களுக்காக காத்திருக்கிற ஒரு விஷயம். மரித்து உயிரோடு இருந்த அந்த நாட்களிலே எல்லாரும் சீடர்கள் துவண்டு போய் அவரவர் பணிக்கு திரும்புகின்ற, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விழிப்புதுங்கி நிற்கின்ற பொழுது பேதுரு அவர்கள் எல்லாரையும் அழைத்து, வாங்க மறுபடியும் போய் மீன் பிடிக்க போனான் அப்படின்றாரு. அந்த இடத்துல ஆண்டவர் கரை அருகே அமர்ந்து கொண்டு பார்த்து சொல்கிறார், இந்த இடத்துல போய் நீங்கள் வலைகளை போடுங்கள். சொல்லுகின்ற மாத்திரத்திலே அந்த சீடர்கள் இவர் Jesus என்று அறிகிறார்கள். அன்பானவர்களே, ஒருவேளை நாம் கடவுளை காண்பிக்க ஒருவேளை நமக்கு ஒரு அச்சம் இருக்கலாம் அல்லது ஒரு வெட்கம் இருக்கலாம். ஆண்டவர் காத்து கொண்டிருக்கின்றார். அவருடைய திருப்பணிக்கு நம்மை முன் வைத்திருக்கின்றார், நம்மை முன் குறித்திருக்கின்றார். அவர் செய்வதற்கு நம்ம எப்படியாவது வருவோமா என்று காத்து கொண்டிருக்கின்ற இயேசுநாதர் நமக்கு முன்பாக இருக்கிறார். நாமும் கிறிஸ்துவை மறுதலியாமல் கிறிஸ்துவை சரியான முறையிலே காண்பித்து இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவோம். ஒருவேளை பேதுருவனுடைய வாழ்வை நாம் பிற்காலத்தில் பார்க்கலாம். திருச்சபையினுடைய முதல் பேராயர் என்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய உயரிய நிலைமை, அப்படிப்பட்ட நிலைமைக்கு உயர்த்தப்பட்ட பேதுரு கிறிஸ்துவை மறுதலித்தார் என்று பார்க்கிறோம். நாமும் ஒருவேளை கடவுளை சரியான முறையில் காண்பிக்காமல் இருந்திருக்கலாம். இந்த நாட்கள், இந்த தியானம் நமக்கு மறுபடியும் ஒரு அறைகூவல் கொடுக்கிறது. கிறிஸ்துவை சரியான முறையில் காண்பிக்க ஆண்டவர் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இந்த அழைப்பை ஏற்போம். கிறிஸ்துவினுடைய திட்டத்திற்கு உள்ளாக நம்மை ஒப்படைப்போம். கிறிஸ்துவின் திட்டத்திலே நாம் நம்மை உட்படுத்தி கொண்டு அவர் விரும்புகிற காரியங்களை செய்து நிறைவேற்றுவோம். அதற்கு ஆண்டவர் கிருபையும் அருளும் செய்வாராக.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம். ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.